ராமராமா. சனிக்கிழமை ஸ்திரவாசரஹ ஜனவரி 31ஆம் தேதி, விஸ்வாவசு வருஷம் தை மாதம் 17ஆம் தேதி, திரையோதசி திதி காலை 7 மணி 22 நிமிடம் வரை, பின்பு சதுர்தசி திதி. புனர்வசு நட்சத்திரம், யோகா விஷ்கம்ப யோகா, கரணம் தைத்தில கரணம். ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை.
நம் இல்லங்களில் பெருமாள், மகாலட்சுமி போன்ற தெய்வங்களின் படங்களை எங்கு வைக்க வேண்டும்?
ஒருவனுடைய வீட்டில் சுவாமி படம் கட்டாயம் இருக்க வேண்டும். அதுலேயும் பெருமாள் படம், தாயார் மகாலட்சுமியினுடைய படம் கட்டாயம் இருக்க வேண்டும். மகாலட்சுமி சாநித்தியம் இருக்கும், கட்டாட்சம் தேவை இல்லையா? சில இல்லங்களுக்கெல்லாம் நாம் போனோம் அப்படின்னா உள்ள நுழையர்ச்சியே வாசலை பார்த்து, அதாவது ரோட்டை பார்த்து அந்த மகாலட்சுமி படம், அஷ்டலக்ஷ்மி படம் இருக்கும், பெருமாள் படம் இருக்கும், லக்ஷ்மியோட கூடியதான நாராயணனுடைய படம் இருக்கும், இப்படி இருக்கும். இப்படி உள்ள இல்லங்களில் என்னன்னா ஒரு ஐஸ்வர்யம் தங்கவே தங்காது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது ஏதோ செலவாயிண்டே இருக்கும், ஒரு சேமிப்பு என்பதே இருக்காது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மகாலட்சுமியினுடைய கட்டாட்சம் வீட்டுக்கு உள்ள படணும். அதை ரோடுல வெளியில படுற மாதிரி இவர்கள் படத்தை மாட்டி உள்ளார்கள். அது தவறு. வீட்டுக்கு நுழையும் போது அந்த படமானது வெளியில பாக்குற மாதிரி இருக்கக்கூடாது. அந்த படம் வீட்டை நோக்கி உள்ளவாறு அது உள்ள மாட்டிக்கணும். அப்படி கிழக்க நோக்கியோ அல்லது வடக்க நோக்கியோ இந்த படங்களை வீட்டுக்கு உள்ள, வீட்டுல அந்த அம்பாளினுடைய பார்வை, மகாலட்சுமியினுடைய பார்வை, பெருமாளினுடைய பார்வை படும் விதமாக அந்த படங்கள் இருக்க வேண்டும் என்று சாஸ்திரங்கள் குறிப்பிடுகிறது. இப்படி இருந்தால் அஷ்டைஸ்வரியம் சுபிக்ஷம் ஏற்படும். ராம் ராம்.